எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீ சுருளி மகான் சுருளி சித்தருடைய குரு பூஜையானது மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு இறையடியார்கள்லாம் நிறைய உதவி செய்து ஒத்துமையாக இருந்து இந்த ஆண்டு அந்த குரு பூஜையானது மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு பல இறையடியார்கள் சித்தர்களுடையவே பயணிக்கின்ற பெரும் பக்தர்கள் கூட்டத்துடன் அந்த வடுகப்பட்டி வடுக சித்தருடைய முழு ஆசீர்வாதம், அனுகிரகம், ஆசிகள் எல்லாம் எல்லோருக்கும் எந்த காலத்திலும் நிலைத்திருப்பதற்கு நீங்கள் இதுபோல குருவருளை பிடிப்பதற்கு இது ஒரு சிறிய உதாரணம் போல ஒவ்வொரு மகானும் எங்கே மறைந்திருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்வதுதான். தேடுங்கள், கிடைக்கப்பெறும். உங்களுடைய மனோலயத்தை தட்டுங்கள், உங்கள் மனசு கதவை திறங்கள், திறக்கப்படும். கேளுங்கள், கிடைக்கப்படும். தட்டுங்கள், திறக்கப்படும். அந்த ஞான சக்தியை தட்டுங்கள், இறை சக்தியை தட்டுங்கள், ஆன்ம சக்தியை சக்திகள், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, இந்த மூன்று சக்திகளையும் ஒன்றாக உருவாக்கி கொடுப்பதே அந்த குண்டலினி மகா யோக தத்துவத்தை கொடுப்பது. எந்த யோகத்தும் செய்வதற்கு முன்பாக தர்மங்களை அதீதமாக செய்து முடித்ததுக்கு பிறகு அந்த யோகக்கலையானது, யோகமானது சற்றே சித்தியாகும். அதற்கு முன்பாக தர்மங்கள், தானங்கள், வழிபாடுகள் மானசீகமாக உள் அன்புடன் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நடப்பதுதான் உண்மையான ஆன்மீகம்னு சொல்வார் வாத்தியார். இப்படியெல்லாம் நீங்கள் இவ்வளவு ஈடுபாட்டுடன் அவரவர்கள் இந்த சுருளி மகான் வடுக வடுகப்பட்டி சித்தர் அவர்களை இந்த குரு பூஜை, குரு ஆராதனையிலே கலந்து கொள்வதற்கு ரேடியார்கள் வேண்டிக் கொண்டவர்கள் எத்தனையோ நலத்திட்டங்களிலே இறைப்பணியிலே அவரவர்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உதவி செய்ததற்கு கண்டிப்பாக நீங்கள் நீடூடி நீண்ட ஆயுள் நிறைந்த செல்லும் நல்ல ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு கண்டிப்பாக சுருளி மகான் அருள் புரிவார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா.